ஹலோ ஃபார்மர்ஸ், நேம் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டாடா ரேலிஸ் பிராண்டை சேர்ந்த Hunk அப்படிங்கிற ஒரு இன்செக்டிசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் என்ன டென்னில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது acephate ninety five percentage S G ஃபார்மெட்டில் இருக்குது, அதாவது சால்யூபிள் கிரானியூல்ஸ் ஃபார்மெட்டில் இருக்குது, குருணை வடிவில் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த பூச்சிகளை பயன்படுத்துகிற மூலிமா என்னென்ன பூச்சிகளை அழிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டெம்போரர்னு சொல்லக்கூடிய தண்டு துளைப்பானுக்கு பயன்படுத்தலாம். அதேமாதிரி லீஃப் ஃபோல்டர்னு சொல்லக்கூடிய இலை மடிப்பு புழுவுக்கு பயன்படுத்தலாம். அண்ட் பிபிஹெச் அதாவது ப்ரௌன் பிளான்ட் ஹாப்பர்னு சொல்லக்கூடிய பழுப்பு நிற தாவர தத்துப்பூச்சிக்கு பயன்படுத்தலாம். அண்ட் ஜாசிட்ஸ் சாதாரணமாக பயிர்களில் ஏற்படக்கூடிய இலை தத்துப்பூச்சிக்கு பயன்படுத்தலாம். இது இல்லாமலும் த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால்பேன் தாக்குதலுக்கு இந்த Hunk பூச்சிகளை பயன்படுத்தலாம். அண்ட் இந்த பூச்சிகள் வந்து கான்டாக்டாகவும் ஆக்ட் ஆகும், சிஸ்டமேட்டிக்காகவும் ஆக்ட் ஆகும். அதாவது நம்ம சொல்லக்கூடிய பூச்சிகள் புழுக்கள் மேலே மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது பட்டுச்சாலும் செத்துரும். ஒருவேளை படலைனாலும் பயிரில் சாறு உஞ்சும் போதோ இல்லைனா அரித்து உண்ணும் போதோ செத்துரும். அண்ட் அதே மாதிரி இந்த மருந்தோட ஸ்மெல் வந்து அதிகமான அளவில் இருக்காது. இந்த ஈஸி ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லிகளுக்கு இருக்க மாதிரி ஹையான ஆர்டர், அதாவது அதிக துர்நாற்றம் வீசாது. இதோட ஸ்மெல்லே ரொம்ப மைல்டாக தான் இருக்கும், மோரோவர் தெரியாது. அண்ட் இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒன்றரை கிராம் பயன்படுத்தணும். எந்த ஒரு பயிருக்கு பயன்படுத்தினாலும் சரி, நம்ம சொல்லக்கூடிய பூச்சிகளுக்கு ஒன்றரை கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு பயன்படுத்தினாலே போதும். அதுக்கு மேற்கொண்டு பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அண்ட் இந்த பூச்சிக்கொல்லியை எத்தனை நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது பூச்சி பரவலோட தீவிரத்தன்மை வந்து மோர் தென் செவன்ட்டி பர்சன்டேஜ் எழுபது சதவீதத்திற்கும் மேற்கொண்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒரு ஸ்ப்ரே கொடுத்ததுலேருந்து சரியாக ஒரு ஒரு வாரம் கழித்து இன்னொரு ஸ்ப்ரே கொடுக்குறது ரொம்பவே நல்லது. அப்படி ஒரு வேளை எழுபது சதவீதம் அந்த மாதிரி இல்லாமல் லெஸ் தென் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஐம்பது சதவீதத்துக்கும் கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஸ்ப்ரே கொடுத்ததுலேருந்து பத்து நாட்கள் இடைவெளி விட்டு செகண்ட் ஸ்ப்ரே கொடுத்தாலே போதும். அண்ட் இந்த ரெண்டு வேரியண்ட்டும், அதாவது எழுபது சதவீதத்துக்கு மேல் பூச்சி பரவல் இருக்கக்கூடிய பயிர்களுக்கும் ஐம்பது சதவீதத்துக்கு கீழ் பூச்சி பரவல் இருக்கக்கூடிய பயிர்களுக்கும் நம்ம சொன்ன மாதிரி பயன்படுத்தினதுக்கு பிறகு, அதாவது ரெண்டு ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு பதினைந்து நாட்களுக்கு இடைவெளி விட்டு தொடர்ச்சியாக பயன்படுத்தலாம். அதாவது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம். இதனாலலாம் நம்ம ரெண்டு ஸ்ப்ரே கொடுக்கும்போதே மோரோவர் நைன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே கண்ட்ரோல் கிடச்சிரும். அதற்கு பிறகு பூச்சிகள் தாக்குதல் ஏற்படுறது வந்து ரொம்பவே ரேர் தான். பூச்சிகளெல்லாம் அழிஞ்சிருச்சு, பயிர் வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் திருப்பி அக்கறை அவர் வந்து குறைஞ்சது ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆகும். ஸோ அதனால் இந்த மாதிரி ரெண்டு ஸ்ப்ரே கொடுத்ததுக்கு பிறகு ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லைனா பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையோ பயன்படுத்தினாலே போதும். ரிப்பீட்டடாக வாரம் ஒரு முறையோ பத்து நாட்களுக்கு ஒரு முறையோ பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அண்ட் இந்த Hunk பூச்சிக்கொல்லியோட கம்பேட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது இந்த பூச்சிக்கொல்லி வந்து மற்ற எந்த ஒரு பூச்சிக்கொல்லி கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இந்த Hunk பூச்சிக்கொல்லியை வந்து நம்ம சொல்லக்கூடிய பூச்சிகள் புழு தாக்குதல் ஏற்படக்கூடிய எந்த ஒரு பயிருக்குமே பயன்படுத்தலாம். அது எந்த ஒரு காய்கறி வகை பயிராவோ, பூ வகை பயிராவோ, பழ வகை பயிராவோ, எண்ணெய் வித்து பயிராவோ, தானிய வகை பயிராவோ இருந்துச்சாலும் சரி, அந்த பயிர்களில் ஏற்படக்கூடிய பூச்சிகள் புழு தாக்குதலுக்கு இந்த Hunk பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துகிற மூலிமா நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
அண்ட் அட் லாஸ்ட்டாக இந்த பூச்சிக்கொல்லியோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது கால் கிலோ முந்நூற்றம்பது ரூபாயிலேருந்து நானூற்றம்பது ரூபாய்க்குள்ளான விலையிலையும், அரை கிலோ எண்ணூறுரூவாயிலேருந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்குள்ளான விலையிலையும், ஒரு கிலோ ஆயிரத்தி முந்நூறுரூவாயிலேருந்து ஆயிரத்தி நானூறுரூவாய்க்குள்ளான விலையிலையும் ஸ்டோர் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற அளவில் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த வீடியோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த மருந்துகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணிக்கிறோம், ஜாயின் பண்ணிக்கிங்க. இதே மாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய சம்மந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்க நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.